வணக்கம். டென்னசி தமிழ்ச் சங்கத்தில் புதுசாக ஒரு நிகழ்வை தொடங்க போகிறதாக திருமதி ரேகா அவர்கள் சொன்னாங்க. அப்படி சொல்கிற போது நாளும் ஒரு திருக்குறள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லி அது பற்றிய செய்தியை கலந்துரையாடுறதுன்னு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டுருக்காங்க. நான் அங்கே வந்திருந்தேன்னா என்னை வச்சு தொடங்க வைக்கிறதா சொன்னாங்க. அதனால் என்னங்க, நான் தமிழ்நாட்டிலிருந்தே Madurai யிலிருந்தே தமிழ்ச்சங்கம் தலைநகராம் Madurai யிலிருந்தே சொல்கிறேன், நான் ஒரு திருக்குறளை தொடங்குறேன், நீங்களும் அதே மாதிரி நாளும் ஒரு திருக்குறளை எடுத்துக்கொள்ளுங்கள். முதல் அதிகாரத்திலேருந்து வரணும்னு இல்லை, அப்படி வந்தாலும் அது நல்லது தான். அதிகாரம் ஒன்று ரெண்டு, அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் அப்படி வரலாம். ஆனால் ஒரு திருக்குறள் மீது நமக்கு ஈடுபாடு வர வேண்டுமென்றால் அதனுடைய அருமையை மற்றவர்களுக்கு சொல்லணும். முக்கியமாக அயல் நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு மதம் பரப்ப வந்த ஜியு போப் போன்றவர்களும், கால்டுவெல் போன்றவர்களும், ரேனிஸ் பாதிரியார் போன்றவர்களும் இங்கே அவங்க வேலையை பார்க்கறதாங்க வந்தாங்க. ஆனால் அவங்கள மாற்றுனது எது அப்படின்னா தமிழ் தாங்க. ஜியு போப்பெல்லாம் திருவாசகத்தை எண்பது வயசில் மொழிபெயர்க்கிறாருன்னா ஆங்கிலத்தில் அப்போ என்ன சொல்லுவீங்க? கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதுறாருன்னா என்ன சொல்லுவீங்க? அதற்கு காரணம் இந்த தமிழ் தான். திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார் ஜி போப் அவர்கள். அப்போ இதனுடைய அருமை என்ன? இது எழுதப்பட்ட காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நூற்றுக்கணக்கான புலவர்களால் இதற்கு உரை எழுதப்பட்டிருக்கிறது. வ சுப மாணிக்கனார் சொல்லுவதைப் போல திருக்குறள் நீரோட்டம் பாயாத இலக்கிய வயல்களே தமிழ் கிடையாது என்பார். அதுபோல இத்தனை பெருமையுடையதுங்க இந்த திருக்குறள். சரி, அப்படி என்ன அந்த திருக்குறள் இருக்கு? ஒரு செய்தியோடு சொல்றேன். காந்தியடிகள் அவர் குருவா நினைக்கிற ஒருத்தர் யாருன்னு கேட்டால் ரஷ்ய நாட்டினுடைய உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய். அவருடைய போரும் அமைதியும் புத்துயிர்ப்பு போன்ற நாவல்களெல்லாம் நம்ம இன்னைக்கும் படிச்சுட்டே இருக்கிறோம். அவருக்கு அடிக்கடி கடிதம் எழுத வரான். மனச்சஞ்சலம் ஏற்படுகிற போதெல்லாம் நான் என்ன செய்யட்டும் என்று அவருக்கு கடிதம் எழுத, லியோ டால்ஸ்டாய் பதிலுக்கு காந்தியடிகளுக்கு எழுதுகிற போது, உங்கள் நாட்டில் தமிழ் மொழி என்று ஒரு மொழி இருக்கிறது, அதில் திருக்குறள் என்று ஒரு நூல் இருக்கிறது, அதில் சொல்லப்பட்டிருக்க செய்திகளை படியுங்கள், உங்களுடைய மன கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும் என்பதை வள்ளுவர் தமிழில் எழுதியதை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததை ரஷ்ய நாட்டு அதிபர் படித்து முடித்துவிட்டு குஜராத்திலே பிறந்த காந்தியடிகளுக்கு சொன்னார் என்று சொன்னால், அதை அந்த கடிதத்தை பார்த்த காந்தியடிகள் சற்றே வெட்கி போனாராம். நம் நாட்டிலே தோன்றிய இலக்கியத்தை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமே என்று சொல்லிவிட்டு அதில் இருந்த ஒரு திருக்குறளை சொன்னார் அவர். எப்படி? மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தறம் ஆகுல நீரபெற. நம்முடைய மனத்தின்கண் குற்றமில்லாமல் இருப்போமேயானால் அதுவே உலகத்தில் மிகச்சிறந்த அறம். மற்றவையெல்லாம் அதற்கு பிறகு புலால் உண்ணாமை, கல் உண்ணாமை, பிறன்மனை நயவாமை என்று எல்லாம் சொல்லலாம். ஆனால் தன்னஞ்சருவது பொய்யற்க பொய்த்தவன் தன்னஞ்சே தன்னை சுடும்னு இன்னொரு திருக்குறளை சொல்றாருன்னா, மனத்தின் கண் குற்றமில்லாத தன்மையுடையவர்களாக இருப்போமேயானால் நாம் எதனையும் சாதித்து காட்டலாம். எனக்கு பிடிச்ச திருக்குறள் இதுதாங்க. நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் தினம் ஒரு திருக்குறளை சொல்லுங்கள், பொருளை புரிந்து கொள்ளுங்கள், எல்லோரோடும் கலந்துரையாடுங்கள்.